இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் டேஸ்டியான ரெட் aval payasam. இது செய்யறதுக்கு கடாயில் ஃபர்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதனோட பன்னெண்டு முந்திரி பருப்பு, பன்னெண்டு பாதாம் சாப் பண்ணதையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதனோட கொஞ்சமாக காஞ்ச திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா உப்பி வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, கரெக்டாக உப்பி வந்துருச்சு. முந்திரியும் பாதாம் நல்லா வறுபட்டுருச்சு. இது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரெட் அவல் சேர்த்துட்டு இந்த ஃப்ளாட் அண்ட் ரைஸ் வந்து நல்லா உப்பி வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதனோட அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு ஏலக்காய் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். பால் பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ இதை நம்ம லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த ரெட் அவல் வேகிற சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த வெல்லம்லாம் நல்லா கரையிற அளவுக்கு இதை கொதிக்க விட்டால் போதும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை வடிகட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்சிருந்த ரெட் அவலும் பாலும் ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. அவலும் நல்லா வெந்துச்சு. இப்போ ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக டேர்ன் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க வெள்ளைப்பாகை இதனோட சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம நெய்யில் வறுத்து வச்சிருக்க நட்ஸை சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவும் டேஸ்டியான ரெட் aval payasam ரெடி. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.